ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றிட்டு விருந்து வச்ச வீலாக் தான் பார்க்க போகிறோம். விருந்துக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். அம்மனுக்கு கூழ் ஊற்றுறதுக்கு மொதல் நாளே இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அரிசி சேர்த்து நல்லா வெந்ததும் அதுக்கு முத நாளே ஊற வச்சு புளிக்க வச்சிருந்த ராகியும் கம்பு சேர்த்த மாவை நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கணும். கூழ் ஊத்துறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். புளிக்க வச்சிருந்த ராகி கம்பு கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இது நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கூழ் ஊத்துறதுக்கு ராகி கம்மன் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நைட் செஞ்சுட்டு எடுத்து வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் தான் நம்ம கூழ் ஊற்றுவோம். கூழ் ஊத்துறதுக்கு முதல் நாள் நைட்டே இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருவோம்.
எப்பா யாராவது பார்த்தா கல்யாணம் வீட்டுக்கு
ஆடி மாசத்துல மூணாவதா வர ஞாயிற்றுக்கிழமையில கூழ் ஊற்றுவோம். கூழுக்கு கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், அது இல்லாமல் வெண்பொங்கல்.
ஆமால,
இது மத்தியானம் லஞ்சுக்காக விருந்து வைக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம்.
பார்த்தா கல்யாண வீட்டுக்கு சமைக்கிற மாதிரி வச்சுட்டு. நீ போறியா? நான் போட்டேன், அவ்வளவுதான்.
இது துள்ளு மாவு, கொஞ்சம் பச்சரிசியும் வெல்லமும் கலந்த மாவு. கூழ் ஊத்துற பாத்திரத்துல இருந்து வெளியே வாசப்படியில கேட்லன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் வேப்பலை கட்டி பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். முத நாள் ரெடி பண்ண சாப்பாட்டுல தயிர் ஊற்றி கரைச்சி கூழ் ரெடி பண்ணி வச்சாச்சு. மேலே வந்து கொஞ்சம் தயிரும் வேப்பலையும் போட்டிருக்கோம். Kolukattai ரெடி பண்ணுறதுக்காக மாவு உருட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஆ, கூட்டிட்டு வந்துட்டு
மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி அதையும் பூவெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம செஞ்சது எல்லாத்தையும் வீட்டில் சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வெளியில போயிட்டு கூழ் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஊற்றுவோம்.
சரி கிளம்புவோம்.
இலையில Kolukattai, கம்மஞ்சோறு, வெண்பொங்கல், அது இல்லாமல் ஒயிட் ரைஸும் இருக்கு. சாமிக்கு கருவாட்டு குழம்பு வச்சு படைக்க மாட்டோம். அதனால கொஞ்சமாக நாங்கள் தக்காளி சட்னி செஞ்சு அந்த கார குழம்பு எடுத்து வச்சிருப்போம்.
இப்பதானே கொடுத்தேன், இருக்கட்டும்.
அதை மட்டும் சேர்த்து சாமி கும்பிட்டுருவோம்.
ஆ,
அவ்வளோதான். கூழ் எடுத்துட்டு வந்து வெளியில வச்சிருக்கோம்.
அப்பா வந்துட்டியா?
இங்கே சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் எல்லாருக்கும் கூழ் ஊற்றணும்.
அச்சா, இங்க பாரு.
கூழ், கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரையும் வேர்க்கடலையும் போட்ட பொரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ஆடி மாதம் இங்கே வந்து இந்த மாதிரி கூழ் ஊத்துறது எல்லாருமே ரோட்ல போகிறவங்க வரவங்கன்னு எல்லாருமே வந்து வாங்கி குடிப்போம்.
என்ன வசந்தானா நீ ஒழுங்கா வந்து நிக்கிற, நீயும் உங்க அப்பாவும் எங்கடா காணோம்?
நாங்களும் அடுத்தவங்க எங்கே ஊத்துனாலும் கண்டிப்பாக குடிப்போம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் கூழ் ஊற்றி கொடுத்துட்டு மதியானம் விருந்து ரெடி பண்ண போயிடலாம். மதியம் விருந்துக்கு என்னென்ன ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். மட்டன் முருங்கைக்காய் போட்ட வறுவல் Biryani க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மசாலா அரைச்சி வச்ச மட்டன் தண்ணி குழம்பு ரெடி பண்ணியாச்சு.
தயிர் போதும் குளிக்குது.
இதனோட வீடியோ லிங்க்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா Chicken sixty five கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம். அப்போதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வச்சா போதுன்ற அளவுக்கு பெருசாக இருக்கு.
அப்பா செம கடிக்குது.
சிக்கன் தொக்கு, Kolukattai, அவ்வளோதான். இதோட விருந்து முடிஞ்சிருச்சு. எங்கள் வீட்டு ஆடிக்கூழ்ல வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி ஆடிக்கூழ் ஊற்றிருந்தீங்கன்னா என்னென்னலாம் செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.